நமக்கு கூட்டணி பலமான கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. முதல் கட்டமாக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறார், சட்டமன்றத்திலே பேசுறான். ஐயோ ஏன் பாட்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களேன்னு. நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்னையா கவலை? நான் சொன்ன மாதிரி, தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது. மாவட்டத்தை சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வைத்த உடனேயே ஸ்டாலினால் பொறுக்க முடியவில்லை. கூட்டணி வைக்கின்ற நோக்கம் வாக்குகள் சிதறாம நமக்கு உடைய வேட்பாளர் கிடைக்க வேணும். திமுக என்ற தீய சக்தி மக்கள் விரோத அரசை அகற்றப்பட என்பதற்காக நாம் கூட்டணி வைக்கின்றோம். சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் நாம் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே நாம் கூட்டணி அமைக்கின்றோம். ஆக, பல பேர் பேசுகின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றவர்கள் பேசுகின்றார்கள். ஆகா, எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபலீகரம் செஞ்சு விடுவோம் என்று. ஏ அண்ணா திமுக பொன்விழா கண்ட கட்சி. அண்ணா திமுக சுமார் 31 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது. இது உணர்வுபூர்வமான கட்சி. ஒவ்வொரு தொண்டன் உடம்பிலே ஓடுவது அண்ணா திமுக ரத்தம். அண்ணா திமுகவை அழிக்க பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலே, புரட்சி தலைவர் இருக்கின்ற காலத்திலே திரு கருணாநிதி எவ்வளவு முயற்சி செய்தார். அத்தனையும் தூள் தூளாக உடைத்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தார். அத்தனை முயற்சியும் முறியடித்த தலைவி நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா. எவ்வளவு பிரச்சனையை உருவாக்கினார்கள் அம்மா. இந்த இயக்கத்துக்கு வந்த போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இயக்கம் இரண்டாக பிளவுபட்ட போது எப்படியாவது கருணாநிதி துடித்துக் கொண்டிருந்தால் அண்ணா திமுக அழிப்பதற்கு. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் தெய்வ, அந்த தெய்வத்தினுடைய ஆசியாலும் அருளாலும் அண்ணா திமுக ஒன்றாக இணைந்தது. அம்மா மக்களால் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். ஆக திரு கருணாநிதினாலே முடியல, அண்ணா திமுக வீழ்த்த முடியல, உடைக்க முடியல. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. இன்னைக்கு அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவு முயற்சி செய்து பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுக உடைக்க. சில சந்தர்ப்பவாதிகள் நன்றாக தெரியும், சில துரோகிகள், எட்டப்பர்கள் திமுகவோடு சேர்ந்து அம்மா ஆட்சியை கவிழ்க்க நினைத்தார்கள். மக்களால், மக்களுடைய ஆதரவால், அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியை தொடர வைத்தோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.